சாமி வணக்கம் சாமி, ரொம்ப சந்தோஷம் உங்களை வந்து.
ஆத்மா வணக்கம் சாமி. ஒரு வருஷம் ஆச்சு.
ஆமா சாமி, ஆமா சாமி,
போன வருஷம் பேட்டி எடுத்துட்டு அதுக்குள்ள என்னென்ன உதப்பட்டியோ, ரெண்டாவது இங்கே வந்துக்கிற இவ்வளோ தூரம் வந்துக்கிறன்னா ரொம்ப பாதிப்புக்கு ஆளாயிருக்கணும்.
அதான் சாமி, உங்களோட உங்களோட ஆசீர்வாதத்துல கடவுள் புண்ணியத்துல குடும்பத்தோட நல்லா இருக்கிற சாமி.
ஆமா, இல்லைன்னா இங்கே வரமாட்டாங்க. இங்கே வரமாட்டாங்க.
உங்களோட ஆசீர்வாதம் என்னைக்கு எனக்கு இருக்கும் சாமி. இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய அதாவது நீங்க சொல்றது உங்களுடைய இந்த பிரம்மசூத்திர குழுவில் நீங்க உங்க சிஷ்யர்கள்லாம் வச்சு நீங்க அவங்களுக்கெல்லாம் கொடுக்குற பயிற்சிகள், உங்களை தேடி வர பக்தர்களுக்கெல்லாம் நீங்க கொடுக்குற பயிற்சிகள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி,
உங்க வாயிலேருந்து ஒரு வார்த்தையை நான் எதிர்பார்க்கிறேன். என்னன்னா, இந்த ஜனங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒழியணும், இது கம்மியாகணுன்ற வார்த்தையை நீங்க சொன்னீங்கன்னா உங்க ரசிகர்கள்
இந்த மந்திரவாதி வேலை தான் நான் செய்யறதில்லை. இந்த மாதிரி ஏமாத்துற வேலையெல்லாம் நான் செய்யறதில்லை சாமி.
என்ன சாமி எப்படி போட்டு வாங்கினாலும் உஷாராகவேங்கிற நீ.
ஆமா சாமி, இது என்னது இது நாட்டில் இருக்கிற விஷயத்த ஏ போ நான் விட்டுக்கிற மாதிரி இருக்குது நீ சொல்றது சொல்ல. அது வந்து உடலுக்கு ஏற்ற மாதிரி தாக்குது, அவன் பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி பாதிப்படுறான். அதை பார்க்கறதுக்கு டாக்டர் இருக்கிறான். நான் எனக்கே அந்த வீண் வேலை, என்னை தேடி வந்த சீடர் இருக்குது, இதை செய் வராதுன்னு சொல்றேன், அது நியாயம். ஊரெல்லாம் போய் கொரோனாக்கு போயிட்டோன்னா போயிட்டு மாட்டான். இது என்ன பூம்பூம்பா கதையா? இது ஜெய் பூம்பா கதையா சொல்றிய?
நமக்குள்ள ஒரு சின்ன விஷயம் மாத்திரம் ஒன்றுமே இல்லை சாமி.
சொல்லு சாமி. சரி
நான் வந்து இருக்கிற கஷ்டத்தில் இருக்கிறேன், நொந்து போய்க்கிறேன், ஏதோ ஒரு படங்கள் அப்படி இப்படி வந்துனுக்குது.
சரி சரி, ஆ சரி, ஆ இப்போ ஏல வந்த?
நீ தயவு செஞ்சு என்ன ஒரு ஆசீர்வாதம் பண்ணியானா அடுத்த வருஷம் காரில் வருவேன். காரில் தான் வந்தேன்.
ஆ இப்போ இப்போ நான் அடுத்த வருஷம் காரில் வரேன், ஏரோப்ளேனில் வருவேன்னு சொன்னாலும் இப்போ காரில் வந்து அடுத்த வருஷம் ஏரோப்ளேனில் வருவேன்னு சொல்ல.
இல்லை சாமி, சாமி இப்போ இப்போ ஃப்ரெண்டோட காரில் வந்துக்கிறேன் சாமி, அடுத்த வருஷம் என் காரில் வருவேன், சொந்த காரில்.
ஆ அப்போ சொந்த காரில் வருவேன், கண்டிப்பாக வருவேன். ஏன்னா உனக்கு அந்த ட்ரிக்ஸ் இருக்குது, அதனால வருவேன் நீ.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சாமி. சாமி இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்துச்சு, நம்ம எப்படி போகலாம் சாமி?
ஆ சொல்லு. ஆமாம், ஆ இப்போ நீ கும்பிட போன தெய்வம் உனக்கு குறுக்கு தான் வந்துக்குது. நீ கடவுள்கிட்ட போய் கேட்கணும், சாமி எனக்கு கொரோனா வரக்கூடாது, நான் அடுத்த வருஷம் காரில் வரணும், அங்கே தானே கேட்கணும்.
ம்
நான் குறுக்க வந்து உட்காந்து இல்லை உனக்கு சொல்லிங்கிறேன்.
அப்போ நான் எப்படி போகலாம்?
இதான் நீ குறுக்க வந்து அந்த தெய்வம் குறுக்குள்ளே வந்துச்சு, நீ வந்த வழியில குறுக்க வந்துச்சு, நான் தான் தெய்வம் உனக்கு போ.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம் சாமி, ரொம்ப சந்தோஷம் சாமி. இதான் எதிர்பார்த்தேன். அப்பாடா, இனிமேல் கவலை கிடையாது. ரொம்ப கான்ஃபிடன்ஸ் சாமி உன் மேலே.
ஆ
உலகமே பார்த்து உன்னை வந்து இப்போ சாமியோடைய இது பண்ணி அவன் உங்க உங்களை பார்க்கறதுக்கே இது இல்லாமல் காத்துருக்குறாங்க.
ஆ ஆ
ஒரு வாய்ப்பு கிடைச்சி அந்த வாய்ப்பில் வந்து உங்களோட கொஞ்சம் நகைச்சுவை என்னோட இதை பரிமாறிக்கின்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கின்னு, இல்லை சாமி நீங்கள் என்ன திட்டினாலும் இப்போ திட்டலாம், அதுக்காக ஏது போடான்டாதீங்க, அது எல்லாத்தையும் கேட்டுக்கின்னு உட்காந்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி
எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கு தான் கொடுப்பேன்.
சரி சரி
போன வருஷம் சந்தித்தோம். இந்த கொரோனா காலகட்டங்கள் ஊரெல்லாம் நோய், நான் ஒரு ஹார்ட் பேஷண்ட், எங்கேயும் எனக்கு தொத்தா போய் நான் சில சோசியல் சர்வீஸ்லாம் பண்ணிக்கிட்டு என்னால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இந்த வருஷமும் உங்களை வந்து பார்க்குறேன் நோய் தொத்தாமல்.
சரி. ஒரு
சாமி இப்போ திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படும்.
எங்க சாமி அது?
சாமி சொல்றேன் சாமி, திருமணங்கள் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதுன்றாங்க.
ஆ சொல்லு. சரி,
இப்ப இந்த லவ் மேரேஜ் எல்லாம் பண்ணிக்கிறாங்கல்ல, இது எங்க சாமி நிச்சயம் ஆகுது?
ஆமா, இதுவும் அங்கேயே தான் நிச்சயப்படுது.
சொர்க்கத்திலே தான்.
ஆமா, ஏன்னா நீ இத்தனை ஓடு, அவங்க வீட்டு பொண்ணு ஈஸியா துட்டு செலவு இல்லாத கல்யாணம் பண்ணிக்கலாம். நாலு பொண்ணு வச்சிருப்ப சாமி, நீ எப்படி கல்யாணம் பண்ணுவ சம்பாதனைக்க? அதனால அடுத்த வீட்டு பையன் எல்லாம் இட்டுன்னு போட்டா சொர்க்கத்துல நிச்சயப்பட்டு சொல்லிக்கிட்டு போக வேண்டியதுதான். யார் பார்த்தா சொர்க்கத்துல இதான் சொர்க்கம் நரகம்.
இல்ல சாமி, என்ன
சுகமா வாழ்ந்தால் இது சொர்க்கம், துன்பத்துல வாழ்ந்தால் இது நரகம். கம்பெனியை நடத்திக்கிறாங்க, வேலைக்கு ஆள் எடுப்பாங்களே, என்ன கூட போயிடுவோம் நாங்க.
இல்ல சாமி, சொர்க்கத்துல தான் எல்லாமே. இன்னாருக்கு இன்னாரு அப்படின்றது பிக்ஸ் பண்றது சொர்க்கத்துல தான்.
சரி விடு, சொர்க்கத்துல பிக்ஸ் பண்ண பிறகு உனக்கு என்னத்துக்கு ஜாதகம் ஜோசியம்?
அது அது கேட்குறேன் சாமி,
சொர்க்கத்தை நிச்சயம் பண்ணி ஆகி போச்சு உன் வாழ்க்கைய. அப்புறம் ஜோசியம் சாதகம் எதுக்கியா உனக்கு? நட்சத்திரம் எதுக்கு? ராசி எதுக்கு? நிச்சயம் பண்ணியான வாழ்க்கையாச்சு. நீ பிச்சை எடுத்துக்கினே வாழணும்னு உனக்கு சொர்க்கத்துல நிச்சயம் பண்ணியாச்சு, பிச்சை எடுத்துக்கினே இரு.
அது எப்படி?
ஆஹ் அப்ப ராசி ஒண்ணு இது ஒண்ணுமா? அப்ப சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படலையா?
இல்ல சாமி, இன்னைக்கு
சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுறன்றது ஒரு கனவு. நிஜம் வந்து பூமியில தான் நிச்சயிக்கப்படுது. ஒரு பொண்ணை ஒரு பையன் பார்த்தான்னா நிச்சயிக்கப்படுது. அவ இவ்வளவு ஒத்து போனான், ஒத்து போலன்னா கத்தி எடுத்துன்னு போய் குத்துறான்.
அவன் தலையெழுத்து அந்த பொண்ணுக்கு எழுதிட்டான்,
அப்ப அது எங்க நிச்சயிக்கப்பட்டது?
மேல எழுதிக்கிறான்
ஆஹ் அப்ப மேலேயே எல்லாத்தையும் எழுதிட்டான் சாமி, முடிஞ்ச வரைக்கும் வாழ்ந்துட்டு போ.
சொல்றான், அந்த மாதிரி சொல்றாங்க.
இந்த மாதிரி சொல்றாங்கல்ல, நீ என்ன சொல்ற? சொன்னவன் பொழப்புக்கு எல்லாம் எழுதி வச்சுட்டான். இது பொழப்பு நடத்துற காலம் இல்ல, வாழ்க்கை அவசரம், உலகம் போட்டி உலகம் இது. அவ கார்ல போறான், நான் நடந்து போனேன், என் பிரஸ்டேஜ் என்ன ஆகும்? கார் வாங்கணுன்ற நீ. நான் நடந்து போனா என் நாலு பேர் என்ன என்ன நினைப்ப? ஆன்மீகவாதி என்ன, நான் ஒரு ஹெலிகாப்டர் இல்லாத போனோம்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட உலகத்துல சொர்க்கத்துல நிச்சயிக்கப்பட்டது. விதி நிர்ணயம் பண்ணுது. விதி மட்டும்தான் வாழ்க்கைக்கு முடிவு, விதி மட்டும்தான் ஆரம்பம். இடையில மதி விளையாடி நிக்குது.
அப்போ வந்து இந்த லவ் மேரேஜ் பண்றதுன்றதெல்லாம் வந்து கடவுள் வந்து பார்த்து அவரு இது பண்றது கிடையாது.
ஆமா, அவரு புரோக்கர், அவரு கடவுள் புரோக்கர். நைனா நீ இவ்வளவு இட்டும் போயிட்டு, நைனா நீ இவ கூட போய் வாழ, அவருக்கு அதான வேலை. எத்தனை கோடி கடவுளையா போகணும் இதை பண்றதுக்கு? ஒரு கடவுளால பத்தாத.
இல்லை சாமி, அவருக்கு தெரியாதா?
அவர் எப்போ உங்களை பார்த்தாரு? கடவுள் எப்பயா மனுஷனை பார்த்தான்?
நம்ம நம்மளோட செயல்கள் நம்மளோட வேலைகள் எல்லாத்தையும் மேலேருந்து ஒருத்தன் பார்த்துன்னா
ஒன்னும் பார்க்கல, மேல இருந்து பாக்குறான். யார் பாக்குறான் தெரியுமா? மேல இருக்கிற கடவுள் பார்க்கல, உனக்குள்ள மேல இருக்கிற ஆண்டவன் பாத்துங்கிறான். உனக்குள்ள ஒரு ஆண்டவன் இருக்கிறான், உலகத்தை ஆள்றவன் கடவுள் இருக்கிறான். அந்த கடவுளுக்கு நீ என்ன செய்றியே செய்யறன்னு தெரியாது. ஆனா உனக்குள்ள இருக்கிற ஆண்டவனுக்கு எல்லாமே தெரியும். நீ செய்யற நன்மை தீமை பாவ புண்ணியம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் சேர்த்து வச்சிருந்தா அடுத்த பிரிவு இல்லை நீ இதுவா நொண்டியா இருக்கு போ சாவுடா. நீ இவ்வளவு அட்டிமா பண்ற சாவு, இவ்வளோ எல்லா சாப்பாட்டையும் அபகரிச்ச போ, உனக்கு அடுத்த பேரு சோறு இல்லாத திருட பிச்சை எடுடா நீ என்ன விட்டான். உள்ள இருக்கிற முடிவு பண்றதான் அது பேர் தான் விதி.
விதி தான் உன்னை பிறக்க வச்சது, விதி தான் உன்னை உலகத்திலிருந்து மறைக்குது. இடையில மதின்ற குழந்தைய விட்டு விளையாட வைக்குது. அந்த மதி எப்படி எல்லாம் விளையாடுறதோ அதெல்லாம் உனக்கு சாத்தியமாகுது. விதி எப்ப முடிக்குதோ அதெல்லாம் பாத்தியமாகுது.
அப்ப திருமணங்கள் வந்து சொர்க்கத்துல நிச்சயம்.
ஒன்னும் சொர்க்கமாகுது நரகமாகுது, இங்க நிச்சயிக்கப்படுறது தான்.
சாமி எல்லா பத்திரிகையும் நிறைய பத்திரிகையில பாத்துக்கிறேன், நிறைய போஸ்டர்ல பாத்துக்கிறேன்.
ஆமா, உனக்கு அவன் பொய்யா இருந்தா மெய்யா இருந்தா உன் வாழ்க்கையில மெய்யா பொய்யா நீ தேர்ந்தெடுத்துக்கோ.
அப்பெல்லாம் அதெல்லாம் பொய்யா?
அவன் பிழப்புக்கு ஆயிரம் சொல்றான், நீ ஏன் அதை எடுத்துக்கிற? என் புள்ள இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு வளர்க்குறான். புள்ள திருடன் ஆகி போறான். தாய் தப்ப அவனை கெட்டு போனான்னு நினைப்பானா? எந்த தாய் தப்பனா இதுன்னு ஓடிடணும்னு நினைப்பானா? எந்த தாய் தப்புனா நம்ம பொண்ணை கொலை பண்ணணும்னா நம்ம புள்ளைய கொலை பண்ணணும்னு நினைப்பானா? நடக்குது, இது என்னன்னு சொல்லுவேன். ஐடி கம்பெனில ஒரு பொண்ணு வேலை செய்யிட்டு வருது, நாலு பேரை தூக்கின்னு போய் அதை கெடுத்து குத்தி கொலை பண்ணிட்டு போட்டானுங்க. ஸ்டேஷன்ல நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்ல ஒரு பொண்ணு வேலைக்கு போகுது, கத்தியத்தை குத்து எல்லாம் சொர்க்கத்தை நிச்சயிக்கப்பட்டதா?
அது ஒரு
கடவுள் வந்து நீ குத்துனேனா அவளை சாவடினேனான்னு சொன்னாரா? அவருக்கு அதான் வேலையா?
அவர் அவர் தான் எல்லாத்தையுமே இது.
ஆஹ் அப்ப அவர் தான் நீ வாழறதும் அவர் தான் நினைச்சு வாழ்ந்துட்டு போ.
அது எப்படி சாமி?
ஆஹ் பின்ன எப்படி உனக்கு சாது பாதகமாகிறதெல்லாம் வேணாம், சாதகமாகிறதெல்லாம் ஒன்று எப்படி? அது நடுநிலையே பார்க்க தெரியாதா?
சரி சாமி,
கடவுளுக்கும் இந்த உலகத்துல நடக்கிற சம்பவத்துக்கும் ஒண்ணுமே தெரியாது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். உன் குழந்தை ஒண்ணு பெத்த, ஒரு திருவிழாவுக்கு போனேன். குழந்தைக்கு ஒரு நாலு வயசு இருக்கும். திருவிழாவுக்கு போனேன், கூட்டத்துல குழந்தை தொலைஞ்சு போச்சு. உன்னால கண்டுபிடிக்கவே முடியல குழந்தைய, குழந்தையால உன்னை கண்டுபிடிக்க முடியல. ஒரு நாற்பது வயசாயிடுச்சு குழந்தைக்கு, உனக்கு எண்பது வயசாயிடுச்சு, குழந்தைய கண்டுபிடிப்பியா? அடையாளம் தெரியுமா?
சரி
தெரியாது இல்ல? தெரியுமா தெரியாதா?
சரி
தெரியவே தெரியாது. எதிர்வே போனா கூட என் புள்ளன்னு சொல்ல முடியாது.
சரி.
கடவுள் இப்ப அப்படிதான் மூச்சு நிற்கிறான் மனுஷனை பார்த்து. எதிர குழந்தைடா நம்ம படிச்சோம், எந்த குழந்தைடா நம்ம படிச்சோம், அடையாளமே தெரியலையாடான்னு மூச்சு நிற்கிறான். ஏன்னா அடையாளம் தெரியாத அளவுக்கு மனுஷன் மாறி போயிட்டான். அதனால கடவுளுடைய அடையாளம் தெரியல, நான் படிச்ச பொருள் எது எது எதுன்னு தேடுறான். அந்த மாதிரி நிலையில இருக்குது. ஆனால் உன் மனம் என்ன பந்து, உன் குழந்தை மேலேயே இருக்குது, நாற்பது வருஷம் ஆகிக்கூடும். ஆனா தொலைஞ்சு போன குழந்தை என்ன பந்து, எப்படியாவது நம்ம அம்மா அப்பாவை எப்போவாவது சந்திச்சிருவோன்ற ஆதகத்துல அது வளருது. அதே மாதிரி நீ என்ன நினைச்சுன்னுக்கிற, கடவுள் என்ன நினைச்சுக்கிற, நம்ம குழந்தை தொலைஞ்சு போச்சேன்னு கடவுள் நினைச்சுக்கிறான். குழந்தையாகப்பட்ட நீ என்ன நினைச்சுக்கிற, எப்படியாவது கடவுள் எப்போவாவது சந்திப்போன்னு நினைச்சுன்னு வாழ்ந்துன்னுக்கிறீங்க. இதுதான் மனித வாழ்வு.
நான் வந்து ஒரு மகாவிஷ்ணு பக்தன்
வெறு எங்க இருக்கிறாரு அவரு?
சாமி, கோயிலில் இருக்கிறாரு.
கோயில்ல தானே இருக்கட்டும். இங்க கூட நான் முருக பக்தன், முருகர் தான் இங்க இருக்கிறாரு.
நான் இதெல்லாம் ஏன் சாமி நான் சாதாரணமாக சொல்றேன்ல சாமி, நீ வந்து நான் என்ன நீ ரப்பாவே இது பண்ண
நானும் சாதாரணமா தான் சொல்றேன், ரப்ப பேசல சாமி. உனக்கு ஒரு இப்ப நம்ம ரெண்டு பேரும் போனோம், ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகணும். போய் பொண்ணு பாக்குற இடத்துல காட்டுறாங்க, நாலு பொண்ணை காட்டுறாங்க. பார்த்த உடனே உனக்கு முனிமான்ற பொண்ணு பிடிச்சி போச்சு.
எனக்கு
உனக்கு நான் பார்த்தேன், ஐயோ முனிமா நல்லா இல்லையே, காது கொஞ்சம் பெருசா இருக்குதே, நம்ம கனிமாவை பார்த்துக்கலாமே, நான் கனிமாவை கட்டிக்கினேன்.
நான் வந்து ஆ
இல்ல அது கூட ரெண்டும் பொண்ணு தான், பொண்ணு தானே. நீ ஒன்றை கட்டிக்கின, நான் ஒன்றை கட்டிக்கினேன். அது மாதிரி நீ ஒரு கடவுளை பிடிச்சின, நான் ஒரு கடவுளை பிடிச்சிக்கினேன்.
ம்
எல்லாம் கடவுள் தான்.
இப்போ
உன் மனசு தான் கடவுள்.